மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கின்ற kerala வயநாடு சம்பவத்தை பற்றி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போ இந்த வயநாடு அப்படிங்கிறது ஒரு இயற்கை கோரத்தாண்டவம் ஆடியிருக்கு, இயற்கை பேரிடர் ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னா, நீங்களும் நானும் மட்டும்தாங்க காரணம். நீங்கள், நான் மற்றும் அரசியல்வாதிகள், இவர்கள் மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம். இது வந்து யாரும் மறுக்க முடியாத உண்மை. என்ன அப்படின்னா, நம்ம மக்களாகிய நமக்கு ஆசைங்கிறது இருக்கலாம். இது வந்து பேராசையாக ஏற்படும் போது தான் இந்த பெரிய பெரிய இயற்கை சீற்றங்கள் வந்து ஏற்படுது. ஒரு மனிதனுக்கு வந்து எப்போ பேராசை ஏற்படுதோ அன்னைக்கு வந்து அவனுக்கு அழிவு காலம் கூடிய விரைவில் வருது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு இயற்கை சீற்றம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுடைய மனிதர்கள் தான் அதுக்கு வந்து விதை வந்து போட்டிருப்பாங்க. ஒரு விதையை நட்டு அது பெரிய மரமாக்குறதும் மனிதன் தான். அதே வந்து ஒரு இயற்கை சீற்றம் வருது அப்படின்னா அதுக்கு வந்து அடித்தளமிட்டவனும் மனிதன் தான். இப்போ இந்த வயநாடு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு இயற்கை எழில்மிகு காட்சியாக இருந்திருக்கும். ஆனால் அது அப்படியே இன்றைக்கி ஒரு இயற்கை சீற்றத்தினால உருக்குலைஞ்சி இறந்த இடமே தெரியாமல் போயிருக்குது. ஒரு 4-5 கிராமம், ஒரு 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து மண்ணில் வந்து புதைஞ்சி இறந்து போயிட்டாங்க. அதை யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம தூங்குகிறோம், இன்றைக்கி நைட்டு நம்ம விடிஞ்சால் எத்தனை கனவுகளோட தூங்கியிருப்போம். ஒரு ஸ்கூலுக்கு போகிற பொண்ணாகட்டும் பையனாகட்டும், அவன் வந்து அவங்களுடைய மனதில் வந்து எத்தனை கனவுகள் வந்து தோன்றியிருக்கும். ஒரு அதாவது வந்து நிறைய ஒரு நல்ல காரியம் பண்ணுறவங்களுக்கு விடிஞ்சால் நமக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு எத்தனை கனவுகளோட வந்து தூங்கியிருப்பாங்க. அந்த தூக்கத்திலேயே வந்து எல்லாரும் வந்து மண்ணில் புதைப்படும் போது யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சிருது அப்படின்னா நம்மளோடையே சேர்ந்து நம்மளுடைய கனவுகள் வந்து புதைக்கப்படுகிறது, அந்த மண்ணிலேயே புதைக்கப்படுகின்றது. அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி வந்து கேரளாவில் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் வந்து மூல காரணமே மனிதர்கள் தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் எதுக்கு வந்து ஒரு இயற்கை ஒரு அதுக்கு அந்த இயற்கை வருது அப்படின்னா அதுக்கு வழி விட்டு தாங்க நம்ம எதாக இருந்தாலும் செய்யணும். இப்போ ஒரு பள்ளம் வருது அப்படின்னா அந்த பள்ளத்தை தடுத்து நீங்கள் ஒரு கட்டடம் கட்டும்போது என்ன பண்ணணும், நீங்கள் அந்த தண்ணி ஒரு மழை பெஞ்சா, இப்போ மழை பெய்யாத காலத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த இருக்கிற ஆறாகட்டும் ஒரு ஓடையாகட்டும் எல்லாத்தையும் வந்து சமன்படுத்தி ஒரு வீட்டை கட்டிடுறீங்க. இதே மழை பெய்யும் போது அந்த மழை நீர் என்ன பண்ணும், அதனுடைய வழித்தடத்தில் தானே வரும். அப்படி வழித்தடத்தில் வரும்போது நீங்கள் வந்து குறுக்கால வந்து ஒரு முட்டுக்கட்டையை வைக்கும்போது அது என்ன பண்ணும், ஸ்ட்ரெயிட்டாக வர தண்ணி இப்படி பிரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இடையில வந்து முட்டுக்கட்டை இருக்குது. பிரியும் போது என்ன பண்ணும், சைடில் வந்து ரெண்டு பக்கம் லெஃப்ட் ரைட்டுன்ட்டு அந்த தண்ணி வந்து வெளியே போகும். அப்படிங்கும்போது சைடில் இருக்கிற உங்கள் ஒருத்தர் பண்ணுற தப்புனால, நீங்கள் பண்ணுற நான் பண்ணுற ஒரு தப்புனால, ஒரு கட்டடத்தை ஒரு இயற்கையை ஆக்கிரமித்து ஒரு கட்டடம் கட்டுறதுனால அதாவது வந்து சைடில் இருக்காங்க பார்த்தீங்களா, லெஃப்ட் ரைட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எந்த ஒரு பாவமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வீடாகட்டும் ஒரு பொருளாகட்டும் சேதம் அடையிறதுக்கு சேதம் அடையுது, அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஒருத்தர் பண்ணுற தப்புனால ஒரு 10 பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டான kerala, நாளைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு சட்ட ஒழுங்கும் சரியில்லை, யாரும் வந்து சரியாக செயல்படுறதும் கிடையாது. மக்களாகிய நம்மளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, யாருமே செயல்படுறது கிடையாது. முக்கியமாக அரசு அதிகாரிகள் யாருமே சரியாக செயல்படுறது கிடையாது. யோசிச்சு பாருங்கள், நம்மளோட சுற்றி இருக்கிற ஊரில் எத்தனை பேர் வந்து ஓடையை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்காங்க. அதாவது இல்லாதப்பட்டவங்க கூட பரவாயில்ல, இல்லாதப்பட்டவங்க கொஞ்சம் தான் ஆக்கிரமிப்பாங்க. ஆனால் இருக்கப்பட்டவங்க அவங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி, இது வந்து நிறையா ஊரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருக்கப்பட்டவங்க அதாவது ஒரு எதில் இருந்தாலும் சரி அவங்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி ஒரு வந்து ஓடையை ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக தான் ஆக்கிரமிப்பாங்க. அதுக்கப்புறம் போக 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 அந்த ஓடையவே மூடிடுவாங்க. மூடிட்டு அவங்க வந்து பெரிய பில்டிங்காக கட்டுறது எல்லாமே பண்ணுறது இந்த அதிகாரம் பலம் படைச்சவங்க மட்டும்தான். ஏன்னா உங்ககிட்டலாம் சொத்து கிடையாது. ஓப்பனாக சொல்லுங்கள், இந்த அதிகாரம் பலம் படைச்சவங்ககிட்ட சொத்து கிடையாதா? ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க தான் ஒவ்வொரு ஓடையை ஆக்கிரமித்து வீடு கட்டுறதாகட்டும், வணிக வளாகம் கட்டுறதாகட்டும், எதாக இருந்தாலும் அவங்க மட்டும்தான் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன பண்ணும், இந்த மழைக்காலங்களில் வெள்ளம் வரும்போது நான் சொன்ன மாதிரி தான் இடையில வந்து நீங்கள் தடுப்பணை போட்டு தடுக்கிறீங்க, ஒரு பில்டிங் ஆகட்டும் எதையாகட்டும், அது என்ன பண்ணும், தண்ணி வந்து ரெண்டா பக்கம் பிரியும். அப்போ வந்து சைடில் இருக்கிற ஏழை மக்கள் தான் வந்து மிகவும் பாதிக்கப்படுறாங்க. அவங்க தான் வந்து இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போதே நைட்டோட நைட்டாக அடிச்சுட்டு போகிறது, இறக்குறது எல்லாமே அந்த ஏழை மக்கள் தான். நீங்கள் பணக்கார மக்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அதை ஆக்கிரமிச்சுட்டு அவங்க அந்த இடத்த வந்து ஒருத்தருக்கு வாடகை விட்டுட்டு நீங்கள் கிளம்பிடுறீங்க வெளியே, நீங்கள் சொகுசாக போய் இருந்துடுறீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய இடமும் பாதிக்கப்படுது. அந்த பாதிக்கப்படும் போது அந்த இடத்துல இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுறாங்க. ஒன்றுமே தெரியாத மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளும் நம்ம சம்மந்தப்பட்ட நம்ம சுற்றி இருக்கிறவங்க தான் முழுக்க முழுக்க காரணம். ஒரு இயற்கையை வந்து நம்ம அழிக்கும் போது மனிதர்களாகிய நமக்கு இயற்கை மூலியமாக அழிவு ஏற்படுது. இயற்கையை நம்ம அழிக்கும்போது அந்த இயற்கை வந்து நம்மளை அழிக்கிறதுக்கு ரெடி ஆயிருது அன்னையிலேருந்தே. இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நம்மளுடைய மக்கள் வந்து திருந்தணும். ஒவ்வொருத்தரும் வந்து கண்டிப்பாக திருந்தணும். திருந்துறது மட்டும் இல்லாமல் நம்ம அரசு அதிகாரிகள் பார்த்து நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சீர் செஞ்சு கொண்டு வரலாம். ஏன்னா நீங்கள் லஞ்சத்தை வாங்கிட்டு ஒரு பள்ளத்தை ஆக்கிரமிப்போ எல்லாத்தையும் வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்க. அது போக இப்போ இந்த அரசு அதிகாரிகள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, போய் மலையை வெட்டி எடுக்கிறது, மண்ணை வெட்டி எடுக்கிறது, ஒரு இருக்கிற ஒரு மலையவே வந்து இல்லாமல் பண்ணிடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. பண்ணிவிட்டு அங்கே பிளாட்டை போட்டுறீங்க. பிளாட்டை போட்டு நீங்கள் வந்து உங்கள் பேரில் வந்து ஒரு பிளாட்டை வந்து கட்டி கொடுத்துட்றீங்க, வீட்டை கட்டி கொடுத்துறீங்க. அப்போ மலை இயற்கை சீற்றம் ஏற்படுத்தும் போது என்ன பண்ணும், பக்கத்தால் இருக்கிற மலையை நீங்கள் வெட்டி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பக்கத்தால் இருக்கிற மலை என்ன பண்ணும், நிலச்சரிவு இந்த மாதிரி தான் ஏற்படும்.
கண்டிப்பாக. ஆனால் கூடிய விரைவில் வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஊட்டி ஆகட்டும், மற்றும் நம்ம அந்த சுற்றுலாத்தலங்கள் கொடைக்கானல், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கூடிய விரைவில் இதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஊட்டிலலாம் வந்து இந்த பெட்டியை தீப்பெட்டி அடிக்க வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இப்போ பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெசார்ட்டு, ஹோட்டல், அது இதுன்னு ஏகப்பட்டது கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே வந்து கேரளாவில் ஏற்பட்ட அதே பிரச்சனை கூடிய விரைவில் இங்கெல்லாம் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும், எழுதி வச்சுக்காங்க.